ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும் பிஎம்ஸ்ல இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது சண்டே எடுக்கப்பட்ட ஒரு மினி vlog. So இன்றைக்கி ஒம்பது மணிக்கு டியூட்டி அப்படின்றதுனால ரிலாக்ஸாக எழுந்திரிச்சு ஃப்ரெஷ் அப் ஆகிட்டு அப்படியே டியூட்டிக்கு கிளம்பி போயாச்சு. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் எனக்கு என்ன வந்துச்சுனாக்கா மசால் தோசை தான் வந்துச்சு. அதை சாப்பிட்டுட்டு அப்படியே டியூட்டியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ இன்றைக்கெல்லாம் பெருசாக பிஸிலாம் இருக்காது, நார்மலாக தான் போவோம். அதுவும் இல்லாமல் நெக்ஸ்ட்டு டூ டேஸ் லீவ் வர்றதுனால பெருசாக எதுவும் பிஸிலாம் இல்லை. நானுமே ஆஃபீஸ்லேருந்து கொஞ்சம் ஏர்லியாகவே வந்துட்டேன். ஏன்னா என்னோட ஊர் மக்கள் கெட் டுகெதர் பார்ட்டி இருந்துச்சு. அதனால் பார்க்கில் போயிட்டு நாங்கள் அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி எல்லாரும் மக்கள் வந்திருந்தாங்க. சந்தோஷமாக நாங்கள் என்ஜாய் பண்ணோம். ஸோ அதெல்லாம் கூட ஒரு லாங் வீடியோவாக எடுத்திருக்கேன். அடுத்தடுத்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக நீங்கள் பார்க்குறதா இருந்தால் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. இணைய வழியாக இணைந்திருப்போம். நன்றி.
வண்டியில கொச்சேண்டி டென் தௌசண்ட் வீர. உன்னோட இருக்கணும், உலகத்தை மறக்கணும். உன்னோடு இருக்கணும்னா உலகத்தை மறக்கணும்.